Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு நாள் ரேண்டம் ரொட்டீன் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ சண்டே காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்பாவும் பொண்ணும் மீன் எடுத்துகிட்டு வரேன்ட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்குள்ளே வாங்க நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். இந்த மீன் குழம்பு ரொம்பவே சிம்பிளாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்புங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சீரகம் மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடும்பொழுது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல்லு அளவுக்கு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 தக்காளியே போட்டுக்குங்க. ஏன்னா மீன் குழம்புக்கு புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் சின்ன தக்காளியாக இருக்குங்காட்டி நான் வந்து ஒரு 5 தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு 4-5 தக்காளி போட்டுக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து மீன் குழம்பு வைக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒரு கொத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் மீன் குழம்புக்கு தேவையான புளியை இந்த மசாலா கூடையே சேர்த்து வதக்கிக்குங்க. புளியை தனியாக ஊற வச்சு ஊற்ற வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. மசாலா கூடையே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா அரைப்பட்டு வந்துடும். வெங்காயம், தக்காளி, புளி எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், மீன் குழம்பு மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இது அப்படியே நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அரைச்சி சூப்பராக மீன் குழம்பு வந்து வச்சிடலாம். பாப்பாவும் அண்ணனும் வர்றதுக்குள்ளே மசாலாவே ரெடி பண்ணிட்டீங்க, இனி வந்ததையும் டக்குன்னு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லைங்க. வீட்டில் எந்த வேலையுமே செய்யலை. சரி, ஃபஸ்ட்டு மசாலாவை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலைகளெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வித்தாச்சு. படுத்திருந்த அந்த பெட்ஷீட்டு தலைவாணியெல்லாம் கூட எடுத்து வைக்கலை, அப்படியே தான் இருக்குது கச கசன்னு. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கும் பொழுது எழுந்திருக்கிறதே எப்போவும் போல் லேட்டாக தான் எழுந்தோம். நைட்டு சாப்பிட்ட பாத்திரங்களெல்லாம் சனி ஞாயிற்றுக்கிழமை தானே, சரி காலையில் எழுந்துச்சி கழுவிக்கலாம், லீவு தானே அப்படிங்கிறதால அப்படியே போட்டது போட்ட வாக்கில் தான் கிடக்குது. மசாலா மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தா ஆறியும் போயிடுச்சு. அதை அரைச்சி எடுத்து நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம்.
மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு வீடியோ தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளேயே சன்சியும் ஹஸ்பண்டும் வந்து வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து அவங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கும் பொழுது இந்த வாரம் முழுக்க வீட்டில் செய்யாத வேலைகள், பெண்டிங் இருக்கிற வேலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் சேர்த்து வச்சு செஞ்சுருவோம். பெட்ஷீட் தலைவாணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் போய் இந்த மீனை கழுவி இந்த சமையல் வேலையவே பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் சமையல் வேலைக்கே வந்துட்டேன். வீட்டு வேலை செய்கிறதுக்கு அப்பாவும் பொண்ணும் வந்துட்டாங்க. குட்டி பாப்பா தங்கச்சி வீட்டுக்கு வந்து போயிட்டா. நேற்று ரம்யா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா. வந்துட்டு அப்புறம் லீவு தானே, நான் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து குட்டி பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டா. நாங்கள் 3 பேர் மட்டும்தான் வீட்டில். சன்சி அந்த மீன் மசாலா எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு இருக்கா. நான் சொல்லிட்டேன், மீன் குழம்புக்கு மசாலா நல்லா தேனாட்டம் அரைச்சி வரணும் சன்சி, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். சரி நான் அரைக்கிறேங்கம்மான்னு சொல்லிட்டா. ஹஸ்பண்ட் பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா மீன் எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துட்டேன். உள்ளேயே கழுவலாம், அப்புறம் அவர் வேறு பாத்திரம் கழுவிட்டு இருக்காருங்களா, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் அப்புறம் பாத்திரம் கழுவுற வேலை நம்ம தலையில் விழுந்துடும். அதனால் சரி நம்ம மீன் எடுத்துகிட்டு வெளியே வந்து போய் க்ளீன் பண்ணிடலான்னு நானும் நல்லா மீனை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வைக்கிற மீன் குழம்பு தான். ஆனால் இந்த ஒகேனக்கல் சைடு, இந்த ஈரோட்டில் அந்த ஒகேனக்கல் இருக்குது இல்லைங்களா, அந்த சைட்லையெல்லாம் இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மசாலா அரைச்சி வச்சுட்டு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் இந்த மூணுமே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து போட்டு வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு எண்ணெயிலேயே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த மசாலா ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனை உள்ளே போட்டு இறக்கணும்னா டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு பாத்திரம் கழுவாது தப்பாக போச்சாட்டிருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது பாத்திரம். ஒரு பேட்ச் விளக்கி வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு பேட்ச் வந்து விளக்கிட்டு இருக்கிறாங்க ஹஸ்பண்ட். சரி அவங்க அந்த வேலையை செய்யட்டும், நம்ம அதுக்குள்ளே மீன் வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சிடலான்னு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மசாலா ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்மளோட மீன் மசாலா, நம்மளோட சில்லி மசாலா அவ்வளோதான் வந்து போடுறேன். நம்மளோட 1/4 கிலோ சில்லி மசாலாவில் எந்த அளவுக்கு வந்து கிலோ கறி வந்து போட்டு சில்லி வந்து போட முடியும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. 1/4 கிலோ மசாலாவுக்கு தாராளமாக 1 கிலோ சிக்கனே வந்து நீங்கள் வந்து போட்டு செய்யலாம். அந்த அளவுக்கு அதுக்கு போட்டது போக மசாலா வந்து மீதியே இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் சில்லி மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட்டிருக்கேன். சில்லி மசாலாவும் எந்த அளவுக்கு இருந்தது அந்த கவரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சில்லி மசாலா தான் போட்டேன். மேக்ஸிமம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ மீனுக்கு இந்த அளவுக்கு சில்லி மசாலாவே சரியாக தான் இருந்தது.
மீன் வந்து ஒரு 1 கிலோ போல் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களாட்டிருக்குது. 1.25 கிலோ வந்துச்சாமா. எப்படியும் வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ கிட்ட போயிருக்கும். அந்த தலை வால் அது எல்லாம் குழம்புக்குள்ளே வந்து போடுறதுக்கு ஒரு 1/4 கிலோ கிட்ட எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு 3/4 கிலோ மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அத்தனூண்டு அந்த கொஞ்சம் சில்லி மசாலாவே சரியானதாக இருக்குது. மசாலாவும் பெரட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வாசம் வெளியவே வந்துச்சு. உப்பு காரம் மட்டும் லைட்டாக செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். காரம் வந்து சரியாக இருந்தது, உப்பு மட்டும் பத்தலை. உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுட்டு மாங்காய் எங்கள் வீட்டில் இருந்தது, சரி அதனால் அப்படியே ஒரு மாங்காயை கட் பண்ணி போட்டுட்டேன். மாங்காய் சீசனாக இருந்தால் மாங்காய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மீன் குழம்புக்கு மாங்காய் போடுங்க. அந்த குழம்போடு அந்த மீனோடு சேர்ந்து அந்த மாங்காய் எடுத்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து அது ரொம்பவே பிடிக்கும். மாங்காயை போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மீனையும் போட்டுடலாம். மீனை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் லைட்டாக சிம்மில் வச்சு வெந்து வந்ததுனாவே போதும். நல்லா ஜம்முன்னு மணக்க மணக்க மீன் குழம்பு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம். மீன் குழம்பை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்லி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சில்லி போடும் பொழுது என்ன கலர் எந்த கலர் இருக்குதுன்னு பாருங்கள். போட்டு எடுக்கிற வரைக்குமே இந்த கலர் வந்து இப்படியே தான் இருக்கும். மசாலா வந்து பிரிஞ்சு போகிறதோ எண்ணெயோட கலர் வந்து மாறி போகிறதோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. சில்லி மசாலாவில் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கீங்களான்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணி தான் கொடுப்போம். சில பேர் வந்து அந்த கலரில் இருந்தால் தான் அது வந்து சில்லி அப்படின்னே சொல்கிறாங்க. அதனால் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணுவோம். எங்களுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ண வேண்டாம், கலர் இல்லாட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு அப்படியே கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வெறுமனையாக கலர் இல்லாமையும் கூட நாங்கள் வந்து கொடுப்போம். நீங்கள் ஆர்டர் பண்ணும் பொழுதே வாட்ஸ்அப்லேயே சொல்லிவிடுங்க, எங்களுக்கு ஃபுட் கலர் வந்து வேண்டாம், ஃபுட் கலர் இல்லாததாக பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபுட் கலர் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே கொடுத்துருவோம். இந்த சில்லி மசாலா வீட்டில் நாமளே ரெடி பண்ணுறது தான். சிக்கன், மீன், பன்னீர், காலிஃப்ளவர்னு எல்லாத்துக்குமே சில்லி மசாலா வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 பீஸ் பொரிச்ச மீன் வந்து வந்துச்சு. சுஸ்தி வேறு இல்லைங்களா, தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டா. 9 பீஸ், நாங்கள் 3 பேர் தான், ஆளுக்கு 3 பீஸ் அப்படின்னு தனித்தனியாக எடுத்து பிரித்து வச்சிட்டோம். நான் குழம்பு வச்சு சில்லி போட்டுன்னு சமையல் வேலையை ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா அப்பாவும் பொண்ணும் இன்னும் வேலை செஞ்சிட்ருக்காங்க பாவம். ஒரு நாள் ஃபுல்லாகவே வேலை வந்து செய்யாமல் விட்டுட்டேன். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஜ கஜன்னு ஆயிடுச்சு. சனிக்கிழமைனாவே எப்பவும் போல தான் ஆஃபீஸில் ஸ்டாக் செக் பண்ணுறது, சம்பளம் போடுறது, கொரியர் அமௌண்ட் போடுறது, அது இதுன்னு நிறைய வேலைகள் வந்து இருக்கும். அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சனிக்கிழமை நாள் வீட்டு வேலை செய்ய முடிகிறதே இல்லை. ஸோ சனிக்கிழமை பெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் செய்ய வேண்டி இருக்குது. எப்படியோ நான் குழம்பு வைக்கிறதுக்குள்ளே சன்சியும் அவங்க அப்பாவும் வீட்டை கண்ணாடி மாதிரி பல பலன்னு மாற்றிக்கிட்டாங்க. இப்போ வாங்க அப்படியே ஒரு தலை பீஸ் ஒன்று எடுத்து போட்டு அப்படியே சில்லி போட்ட ஒரு நடு பீஸையும் எடுத்து வச்சு செம்ம டேஸ்டியான மீன் குழம்பு சாப்பிட்லாம். இந்த ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
மீன் குழம்பு சாப்பிட்டு நல்லா ஒரு 2-3 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். நல்லா தூங்கி எழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே லோக்கலில் ஒரு கோயில் ஃபங்க்ஷன், அங்கே வந்து வள்ளிகும்மிக்காக கூப்பிட்டுருந்தாங்க. சரி வீட்டில் சும்மா தானே இருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக தானே இருக்கோம், கிளம்பலாம் அப்படின்ட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா வள்ளிகும்மிக்கு கிளம்பிட்டேன். சன்சிக்கு ஆனுவல் எக்ஸாம் வந்து நடக்க போகுது இல்லைங்களா, அதனால் சன்சி வரலைன்ட்டா, நான் மட்டும்தான் போனேன்.
அரசு வளர் திங்கள் ஒளி பலர் நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே எந்துணை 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 ராஜமன்னா.
ஆர் தன்னே நாதீனம் தன்னானே தீனம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தீனம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஏ சப்பர காவடி தோள் மீது வைத்து சாமி பாலாடிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கணும் சப்பரம் வருகுது பாருங்கம்மா.
ஆர் தன்னே நாதீனம் தன்னானே தீனம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தீனம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
முன்னோர்கள் செய்த பெரும்பலியோ மூத்தோர்கள் செய்த தவக்குறை.
வீட்டில் என்னதான் வேலை செஞ்சாலும் எனக்கு வேக்கவே வேக்காதுங்க. ஆனால் வள்ளிகும்மிக்கு போய் ஒரு 10 நிமிஷம் ஆட ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா குபு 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 குபுன்னு வேக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும், வள்ளிகும்மி ஃபுல்லாக ஆடி முடிச்சுட்டு வரும் பொழுது ப்ளவுஸ் எல்லாம் நனைஞ்சே போயிடும், அந்த அளவுக்கு வியர்வை வரும். ஒரு 2 முறை வந்து பார்த்திங்கன்னா கும்மி ஆடும் பொழுது பிரேக் வந்து விடுவாங்க. பிரேக் விடும் பொழுது இந்த ஆரஞ்சு முட்டை கொடுப்பாங்க. அந்த ஆரஞ்சு முட்டை அப்படியே தொண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வறண்டு போயிடும். எப்படா பிரேக் விடுவாங்க, போய் தண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே அந்த நடுவில் வந்து கொடுக்குற அந்த ஆரஞ்சு முட்டை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிடும் பொழுது அப்படியே நாக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அந்த எசன்ஸ் வந்து உள்ளே இறங்கும் பொழுதும் தொண்டை வறண்டு போன தொண்டை கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ வந்து பிரேக் விட்டுட்டாங்க ஒரு 5 நிமிஷம். டீ காஃபி பிரேக் தனியாக விடுவாங்க, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு பிரேக் தனியாக விடுவாங்க. ஸோ ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுத்துகிட்டு மறுபடியும் ஆடுறதுக்கு போயாச்சு.
நாட்டு மாடு கட்டி போரடிக்க தங்க சம்பனல் விளைய வச்சா பாரு மயில.
இது காளிங்கராய பூமி, இத கையெடுத்து கும்பிடற சாமி.
இது காளிங்கராயன் பூமி, இத கையெடுத்து கும்பிடட சாமி.
மஞ்சளும் வாழையும் நெல்லு மாடாக செஞ்சரும்பு விளையும் எங்க பூமி, எங்களுக்கு காளிங்கராயன் சாமி.
ஒரு வழியாக கும்மி சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஒரு 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. கும்மி முடியும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு 10, 10:15 வந்து ஆயிடுச்சு.
3 மணி நேரம் ஆச்சு. 3 மணி நேரம் வீட்டில் நிற்காமல் வேலை செய்யணுன்னா கண்டிப்பாக நம்மளால் செய்யவே முடியாது. 3 மணி நேரம் உடம்பை வளைச்சி நெளிச்சு வீட்டு வேலை செய்ய, இல்லை எக்ஸசைஸ் பண்ணினாலும் செய்யவே முடியாது. ஆனால் கும்மி வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் ஆட சொன்னாலும் சரி, 4 மணி நேரம் ஆட சொன்னாலும் சரி, நல்லா சலிக்காமல் ஆடுவோம். அப்புறம் எங்கே நம்ம அங்கே போய் கும்மி வந்து ஆடுறோமோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு கொடுப்பாங்க எல்லாருக்குமே. ஒரு சில இடங்கள்ல சம்படம், தட்டு அந்த மாதிரி எல்லாமே கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பராத்து வந்து கொடுத்தாங்க. நல்லா புது பராத்து, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். மாவிளக்கெல்லாம் எடுக்கிறேன்னா கொண்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பராத்து. மணி 10:15 ஆகிப்போச்சு. பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கும்மிக்கெல்லாம் போகிறோம்னா அந்த அன்னைக்கு நைட் சாப்பாடு நான் வந்து சாப்பிட்டு போக மாட்டேன். ஸோ அங்கே போய் ஆடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் மதியம் சாப்பிட்டது தான். அதுவும் மதியம் மீன் குழம்பு சாப்பிட்டோமா, அதனால் கோயிலுக்கு வர்றோம் அப்படிங்காட்டி தலை குளிச்சுட்டு வந்துட்டேன். நைட் சாப்பாடு சாப்பிடவே இல்லை. ஆடினதுக்கும் செம்ம டயர்டாக இருந்தது. எப்படா சாப்பாடு போடுவாங்கங்கிற மாதிரி இருந்தது. கும்மி முடிச்சதையும் சாப்பாடு போட்டாங்க. எல்லா கோயில்லையும் வெஜ்ஜு சாப்பாடு தான் போடுவாங்க. ஆனால் இந்த அன்னைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா non veg, chicken biryani, mutton gravy, mutton chicken gravy அப்படின்னு போட்டாங்க. அப்பா ஃபுல்ஃபில்லாக நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். செம்ம டயர்டுங்க. போய் படுத்தா எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். திங்கக்கிழமை பாப்பா 2 பேர்த்துக்குமே ஸ்கூல் லீவு தான். ரம்ஜான் அப்படிங்கிறங்காட்டி லீவு. பிள்ளைங்கள்லாம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க. என்னென்ன வேலைன்னு சொல்லிவிட்டு நானும் சன்சியும் கிளம்பிட்டோம். போய் சுகஸ்தியை வந்து கூட்டிகிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக. சுகஸ்தி அம்மா வீட்டில் இருக்கிறா, போய் கூட்டிகிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். சன்சி அம்மா நான் வண்டி ஓட்டுறேன் வண்டி ஓட்டுறேன்னு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தா. எங்கள் ஊருக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வண்டி வாகனமெல்லாம் எதுவுமே வராது. ரோடு இந்த மாதிரி எம்டியாக தான் இருக்கும். சரி நம்ம ஊர் ரோட்டில் மட்டும் ஓட்டு, மெயின் ரோட்டுக்கு வரும்பொழுது நான் வந்து வண்டியை வாங்கி பண்ணேன். சரி ஓகேங்கம்மான்னு சொல்லி நாங்கள் எங்கள் ஊர் ஓட்டில் மட்டும் ஓட்டினா, என்னை வச்சுட்டு ஓட்டினா ஓகேவா தான். இப்போ தான் ஓட்டி பழவி இருக்கா, ஓகேவா தான் ஓட்டுறா. ஆனால் நீங்கள் வந்து வண்டி ஓட்டுறீங்க, சுட்டி குட்டிஸ் யாராவது ஓட்டுறீங்கன்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸ் இருக்கும்போது ஓட்டுங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் மெயின் ரோட்லாம் போய் வண்டி ஓட்டுங்க. தங்கச்சி வீட்டுக்கு போய் சுகஸ்தியை கூட்டிகிட்டு வரலான்ட்டு தான் வந்தோம். ஆனால் தங்கச்சி வீட்டுக்கு போகவே இல்லை. இந்த நடுவில் இந்த குட்டி பையன் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி இழுத்தர்றானுங்க நம்மளை. இப்போ வேற நடந்து பழவிட்டானுங்களா, பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்குது. அப்படியே என்னை பார்த்ததையே வந்து என் மேலே படுத்துக்கிட்டு ஒரே விளையாட்டு. சுகஸ்தியை மட்டும் ஊருக்கு கூட்டி போகிறது கிடையாது. நம்ம மகத்துக்குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம். ஏன்னா மணி வந்து அவனோட ஆஃபீஸ் விஷயமாக கேரளா வந்து போயிருக்கிறான். ஒரு வாரத்துக்கு ஆஃபீஸ் வேலையாட்டிருக்குது. அடிக்கடி வந்து இப்படி போயிட்டு வருவான். இந்த வாரம் வந்து ஆஃபீஸ் வேலை முடிச்சதையும் ஹரிதாவையும் வர சொல்லியிருக்கான். வா அப்படியே போய் ஒரு 2 நாளைக்கு கேரளாவை சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு வர சொல்லியிருக்கான். அதனால் ஹரிதா நான் போகட்டுமா அப்படின்னு கேட்டால், இப்போ தான் பாலை மறந்துட்டான்ல, நீ ஜாலியாக போய் சுற்றிட்டு வா, நான் வேணால் தம்பியை கொண்டுட்டு போய் எங்கள் வீட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தம்பியும் எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பரவாயில்லைங்க, அன்னைக்கு ஒரு 3 நாள் வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதனால் நம்மக்கிட்ட பழவிட்டான். சரி ஹரிதாவும் போய் ஹரிதா மணியும் போய் ஜாலியாக சுற்றிட்டு வந்தாங்கன்னா நாம கொண்டு போய் மகத்துக்குட்டியை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நானும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். எங்கள் அப்பா ரூமுக்கு போய் எங்கள் அப்பாவுக்கு முத்தமெல்லாம் கொடுத்துட்டு பாயெல்லாம் சொல்கிறான்.
நான் வந்துட்டால் போதும் அத்தை வந்து வண்டியில் கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக கிளம்பி வந்துடுறாரு சாரு. அம்மாவுக்கும் தாத்தாவுக்கும் பாய் சொல்லிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். இங்கே வந்தால் சுகஸ்தி யாருன்னே தெரியலை. அங்கே பாருங்கள் எப்படி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கான்னு. என் தங்கச்சி பொடுசுகளும் கரெக்டாக ரெண்டாவது தான், சுகஸ்தியும் ரெண்டாவது தானா. அதனால் அவங்க 3 பேர்த்தையும் பார்த்தா டக்குன்னு அடையாளமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இருப்பாங்க. நல்லா ஜாலியாக விளையாட்டுனா விளையாட்டு சித்தி வீட்டில். டேய் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இன்றைக்கி ஒன்று தான் லீவு, நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, வா போகலாம், அப்புறம் எக்ஸாம் லீவெல்லாம் விட்டுட்டும் ஆனுவல் எக்ஸாம் லீவில் சித்தி வீட்டில் வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டேன். சுகஸ்திக்கு எங்கூட வர்றதுக்கு விருப்பமே இல்லை. அங்கே வந்தால் காட்டுக்குள்ளே தனி வீடு வீட்டில் போட்டு அடைச்சி வச்சிட்றேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி வீடு இது ஃபுல்லாக லைன் வீடு வந்து கட்டி விட்டுருக்காங்க ரெண்ட்டுக்கு. இங்கே நிறைய சுட்டி குட்டிஸ் இருப்பாங்க, எல்லாத்தோடையும் சேர்ந்து விளையாடலாம் ஜாலியாக. அதனால் சுகஸ்திக்கு வர விருப்பமே இல்லை. சரி வாட ஆனுவல் எக்ஸாம் லீவில் விளையாண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு அப்படியே மகத்தையும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சித்த நேரம் அவங்க மாமா கூட விளையாண்டுட்டு இருக்கா மகத்துக்குட்டி. சரி அதுக்குள்ளே போய் கொஞ்சம் சமையல் வேலையை செஞ்சிடலாம், அவன் பையன் ஃப்ரீயாக இருக்கும்போது, அவன் விளையாண்டுட்டு இருக்கும் பொழுதே நாம் ஃப்ரீயாக இருக்கும் பொழுதே போய் டக்குன்னு சமையல் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நானும் வந்துட்டேன். அப்படியே வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்காரங்கெல்லாம் அங்கங்கே கடை மாதிரி போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து கொஞ்சம் காய் பழம் அது இதுன்னு எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். சரி அதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலான்ட்டு அதையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்திக்கு வாழைப்பழம்னா அவ்வளோ பிடிக்கும். நம்ம வீட்டுக்கு பின்னாடியே கற்பூரவள்ளி மரம் வந்து இருக்குது, கற்பூரவள்ளி வாழை மரம் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் ரஸ்தாளி. அப்புறம் பார்த்ததையுமே எனக்கு வேணும்னு கேட்டால் சரி ஓகேன்ட்டு அவளுக்காக அப்படியே வாழைப்பழமும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒன்று ஒன்றா நான் வந்து இது போல் பிச்சு எடுத்து வச்சுட்டுனா அவளுக்கு வேணும் பொழுது ஒன்று எடுத்து சாப்பிட்டுப்பா. அப்படி இல்லைன்னா அந்த காம்பு தெரிகிற மாதிரி பிச்சு போடுவா. அந்த காம்பு தெரிஞ்சுதுன்னா வச்சுக்குங்க அதில் வந்து அப்படியே ஈ கொசுவெல்லாம் உட்காரும். அதனால் நான் வந்து எப்போவுமே வாழைப்பழம் வாங்கினா இந்த மாதிரி பிச்சு வச்சுருவேன். கொண்டுகிட்டு வந்த பொருளெல்லாம் எடுத்து தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தவுந்து வர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. யாராவது கிச்சனில் நின்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா போதும், அவங்கள்ட்ட வந்து இடுப்பில் ஏறி உக்காந்துக்கிட்டு என்னை வச்சுக்கிட்டே வேலை செய்கிடி அப்படின்னு தான் சொல்கிறான் இவன். ஹரிதா கிச்சனில் இருந்தாலும் இப்படியே தான் பண்ணுவான். இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பேறி வந்து உக்காந்துக்கிட்டாரு. கொய்யாக்காய், மாம்பழம், பெரண்டை, ரஸ்தாளி வாழைப்பழம், அப்புறம் கடையிற கீரை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் செக்ரிகேட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த பழம் காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மருந்தடிக்காது. வீட்டு தோட்டத்தில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கொண்டு வந்து கடை போட்டு விற்கிறது தான். ஸோ இவங்ககிட்டையெல்லாம் வாங்கும் பொழுது மருந்தடிக்காத நல்ல ஃப்ரெஷ்ஷான காயாக இருக்கும். அப்படியே வரும் பொழுது கொஞ்சமாக கம்மங்கூழு வாங்கிட்டு வந்தேன். இனிமேல் தான் அதை போய் கொடுக்கணும். அவனை மறுபடியும் கொண்டாந்து இந்தாங்க நீங்கள் 3 பேரும் பார்த்துக்குங்க, நான் போய் சமையல் வேலையை செய்கிறேன்னு கொண்டாந்து விட்டுட்டு வந்துட்டேன். கடையிற கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லைங்களா, சரி அதை க்ளீன் பண்ணி இப்போவே கடையிற கீரை வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன்.
கீரை குழம்பு வச்சு சாப்பாடு போடுறதுக்குள்ளே பையனுக்கு பசி வந்துடும். அதனால் கீரை க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை வந்து வேக வச்சுட்டேன். ஆம்லெட்டாக கொடுக்கறத விட முட்டை வேக வச்சு கொடுக்கறது தான் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். மேக்ஸிமம் மஞ்சக்கரு வந்து கொடுக்க மாட்டோம், வெள்ளைக்கரு மட்டும்தான் கொடுக்கும். சன்சிட்ட சன்சி மஞ்சக்கருவை நீ சாப்பிட்டுக்க, வெள்ளைக்கருவை மட்டும் பையனுக்கு கொடு அப்படின்னு கொண்டு வந்து அவங்ககிட்ட ஒரு முட்டையை கொடுத்துட்டு அப்படியே நான் கீரை குழம்பு வந்து வைக்கிறதுக்கு வந்துட்டேன். கீரை குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது என் ஹஸ்பண்ட் கிச்சனுக்குள்ளே வந்தார். என்ன செய்கிறேன்னாரு. கீரை குழம்பு வைக்கிறேனுங்க அப்படின்னா. ரம்ஜான் அன்னைக்கு மதுவுமா கீரை குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறா, இரு போய் நான் கொஞ்சம் கறி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா போய் கறி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி கீரை குழம்பு வந்து வச்சுட்டேன். அப்புறம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். சரி கீரை குழம்பு வந்து வச்சுட்டு சிக்கனில் சில்லி மாதிரி வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சிக்கனில் சில்லி போட்டு விட்டுட்டேன். மதிய சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை குழம்பு, சிக்கன் சில்லி, அது மட்டும் இல்லாமல் தயிர் வந்து ஆல்ரெடி எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும். இந்த ரெசிபிஸ் தான். கரெக்டாக சமையல் வேலையை முடிச்சனோ முடிக்கலையோ எங்கிருந்து கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, அத்தையை தேடி கண்டுபிடிச்சி வந்து இடுப்பேறி உக்காந்துக்கிட்டாரு. இவங்க வீட்டுக்கு நான் போனேன்னு வைங்க, என்கிட்ட வரவே மாட்டான். அவங்க அம்மா கிட்ட இருப்பான், அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட போய் இடுப்பேறி உட்காந்துக்குவான், என்கிட்ட வரவே மாட்டான், என்னை ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டான். இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் மட்டும்தான் இவனுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. எங்கே சுற்றினாலும் விளையாண்டாலும் ஒடியாந்து ஒடியாந்து என் இடுப்பேறி உட்காந்துக்கிறான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஆஹா பையன் நம்மளை தேடி தான் வருதுடா அப்படின்னு நானும் தூக்கி தூக்கி வச்சுக்கிறேன்.